Vinod he's my student. நான் கிளாஸ் எடுக்கும் போதெல்லாம் ரொம்ப சோகமாக இருப்பான். லாஸ்ட் பெஞ்சில் தான் உட்காந்துருப்பான். யார் கூடயும் மிங்கிள் ஆக மாட்டான், என்ஜாய் பண்ண மாட்டான். சிரிச்சு நான் பார்த்தது கிடையாது. ஜென்ரலாகவே நான் எந்த ஸ்டூடெண்ட்ஸோடைய ப்ராப்ளம்ஸையும் இன் ஃப்ரண்ட் ஆஃப் அதர்ஸ் நான் கேட்க மாட்டேன். அவனையும் தனியாக கூப்பிட்டு தான் கேட்டேன். அப்போ வந்து இந்த மாதிரி மார்க்கெட்டில் ஒர்க் பண்ணுறேன் மேம் அப்படின்னு சொன்னான். நான் இதுக்காகவே ஒரு நாள் மார்க்கெட் போய் பார்த்தேன், இவன் சொல்கிறது உண்மைதானா அப்படின்னு. அங்கே பார்த்துட்டு I couldn't control my tears. திடீர்னு ஒரு நாள் எனக்கு என் காலேஜில் வந்து எங்களுக்கு லீவ், அப்போ ஒரு 5 டேஸ். அப்போ எனக்கு கால் பண்ணான், ஒரு அன்டைம் ஒரு 10 o'clock மேலே கால் பண்ணான். மேம் 5 டேஸ் காலேஜ் லீவு, எதனால நோட்ஸ் எல்லாம் அனுப்புங்க அப்படின்னா. இல்லைடா லீவு, நீ என்ஜாய் பண்ணு அப்படின்னு. இல்லை மேம் காலேஜே லீவு, இந்த டைம் நான் யூட்டிலைஸ் பண்ணாதான் நான் திருப்பி ஒர்க் போகிறதுக்கு கரெக்டாக இருக்கும் அப்படின்னா. கண்டிப்பாக இவனுக்கு ஒரு சப்போர்ட் மானிட்டரியாகவும் நான் மானிட்டரியாகவும் சப்போர்ட் கிடைச்சதுன்னா இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கும். அவன் சிஏ படிக்கணும்னு ஆசைப்படுற ஒரு ஸ்டூடெண்ட்டு, கண்டிப்பாக அவன் படிப்பான், லைஃப்பில் நிறைய அச்சீவ் பண்ணுவான் அப்படின்ற நம்பிக்கை எனக்கு கண்டிப்பாக நிறையவே இருக்குது.
நாங்கள் எனி டைம் நாங்கள் எல்லாம் ஜாலியாக தான் இருப்போம். இவன் மட்டும் தனியாக ஒரு ஃபீலாக இருப்பான். ஏன்னான்னு கேட்டால் அவன் சொல்ல மாட்டான், ஒர்க் போயிட்டு வரேன், ஒர்க் போயிட்டு வரேன்னு சொல்லுவான். படிக்கிறதெல்லாம் சூப்பராக படிப்பான்.
இந்த குழந்தை மட்டும் 2-3 நாள் நான் தொடர்ந்து பார்த்துட்டு இருந்தேன். 135 ஆச்சு, 140 ஆச்சு. எதுக்குப்பா லேட்டாக வரீங்கன்னு சொல்லிட்டு 2-3 நாள் ட்ராக் பண்ணி அப்புறம் ட்ரேஸ் பண்ணி கேட்கும்போது சொன்னார், சார் வீட்டில் கஷ்டம் சார், நான் காலையில் வேலைக்கு போயிட்டு நான் என்னோட ஏர்னிங்ஸில் தாங்க சார் அம்மா அப்பாவையும் நான் கேர் எடுத்துக்கிட்டு நான் வந்து என்னோடய காலேஜ் ஃபீஸையும் கட்டுறேன், ரொம்ப கஷ்டத்தில் தாங்க சார் இது பண்ணுறேன்னு சொன்னார்.
தூங்குவேன், திட்டு வாங்குவேன், நிறைய திட்டு வாங்குவேன். சுத்தமாக முடியாது, உடம்பாட்டு ரொம்ப டயர்டாக இருக்கும். நைட்டு 12 மணிக்கு எழுந்துச்சி வர என்னடா வாழ்க்கைன்னு நினைப்பேன். இது என்ன பண்ணுறது, வீட்டு சுச்சுவேஷன் அப்படி இருக்குது. அப்பா அம்மா வீடு வேலைக்கு போகல, அப்பா வீட்டில் இருந்தும் வீட்டில் இருந்தாத மாதிரி தான் அது. அக்கா மாதம் 6000 ரூபாய் சம்பாதிப்பாங்க. நான் சம்பாரிச்சு தான் நான் வீடை டேர்ன் பண்ணுறேன். டெய்லி 500 சம்பாதிக்கிறேன். மாதம் இப்போ அப்படி இப்படி ஒரு 5 ரூபா வரும், 13 ரூபா 5 ரூபா வரும். எனக்கு ஃபீஸே 20,000 ரூபா வருது, 6 மந்த்ஸ் செம்மு. இன்னொன்று எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது ப்ரோ.
இப்போ நீங்க சொன்ன மாதிரி வீட்ல வந்து நீங்க, அம்மா.
நான், அம்மா, தங்கச்சி, ஒரு சின்ன தங்கச்சி இருக்குது எனக்கு. நான் தான் எல்லாமே பார்த்துக்கணும் அவளை. 3 வயசு தான் ஆகுது அவளுக்கு. அப்பா ஸ்டேஜை நான் தான் பார்த்துக்கணும்.
அப்போ உங்க குடும்பத்துல அம்மாவையும், அந்த சின்ன குழந்தையும் பிளஸ் அக்காவ நீங்க தான் சம்பாரிச்சு.
அக்காவுக்கு மேரேஜ் இன்னும் ஒரு வருஷம் நான் தான் பண்ணி ஆகணும் ப்ரோ. 1-2 வருஷம் நான் தான் பண்ணி ஆகணும். எல்லாமே நான் தான் பொறுப்பு எல்லாமே என்கிட்ட தான் இருக்குது. அதுக்காகவே இப்போ மார்க்கெட் கஷ்டப்பட்டு வரேன். என்னால் முடியல, உடம்பு ரொம்ப டயர்டாகுது. அந்த சுச்சுவேஷனுக்காகவே நினச்சி நினச்சி ஒரு பைத்தியம் பிடிக்குமே ஆகுது. நைட்டு தூங்க முடியல, தூக்கமும் வர மாட்டேங்குது. காலேஜ் போனாலும் ஒரு நிம்மதி இல்லை. அந்த சுச்சுவேஷனுக்காகவே நினச்சி நினச்சி ஒரு பைத்தியம் பிடிக்குமே ஆகுது. நைட்டு தூங்க முடியல, தூக்கமும் வர மாட்டேங்குது.